ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை என்பது மகோன்னதமான வாழ்க்கையாகும். மானிட பிறவி எடுத்தோம் என்றால் உண்பதும் உறங்குவதுமே வாழ்க்கையாகிவிடக்கூடாது. பல பிறவிகள் அப்படித்தான் கழித்து வந்தோம். தேக உணர்வினால் அடைய வேண்டிய லட்சியத்தை அடைய முடியவில்லை. இறைவனை அடைய வேண்டும், அவரோடு பேச வேண்டும், அவரிடமிருந்து பல கேள்விகளுக்கு விடைகள் காண வேண்டும் என்று நாம் துடித்துக் கொண்டிருந்தது நம்முடைய மனம், ஆத்மா கூட. அதற்கான விடைகள் கிடைக்காமல் இருந்து இப்பொழுது அதனை பூர்த்தி செய்வதற்காக, நம்முடைய பக்தியின் பலனை வழங்குவதற்காகவும் தந்தை நேரடியாக வந்து நம் முன்னால் அமர்ந்து தவம் என்றாலே இப்படித்தான் செய்ய வேண்டும், மனக்கோயில் ஆக்குங்கள், நான் உங்களுடைய மனதிலே வந்து அமர்கின்றேன், என்னை நினைவு செய்யுங்கள் என்று வழிமுறைகளை தெளிவாக காட்டிக்கொண்டே வருகின்றார். அப்பொழுது கர்மேந்திரியங்களின் சஞ்சலத்தன்மை எல்லாம் அடங்கி விடுகிறது. ஒரே ரசனையோடு ஒரு முகம் நோக்கி அவரை நினைவு செய்யும் வழி கிடைத்து விட்டதே நமக்கு பேரானந்தம். இந்த வழியை தேடி மனம் புத்தியை ஒடுங்குவதற்கு எத்தனையோ ரிஷி முனிவர்கள் எல்லாம் காடுகளில் சென்று தவம் செய்து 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 அப்பொழுது கூட காண முடியவில்லை, கனெக்ஷன் கிடைக்கவில்லை. ஏன்? இறைவன் அப்பொழுதெல்லாம் வரவில்லை. இந்த கலியுக கடைசியில் தான், சங்கம யுகத்தில் தான் இறைவன் பல காரியங்கள் பொருட்டு மங்கள காரியம் செய்விக்க வேண்டும் என்று பூமிக்கு இறங்கி இருக்கிறார். ராஜயோகம் கற்றுத் தருகின்றார். ராஜயோகம் என்பதே ஒரு ஞான கண்ணாடி என்றுதான் சொல்லணும். அந்த ஞான கண்ணாடியில் நம்மை நாம் பார்க்கின்றோம், பரமாத்மாவையும் பார்க்கின்றோம், இந்த முழு சிருஷ்டியை கூட பார்க்கின்றோம். ஆகவே கர்மேந்திரியங்களின் சஞ்சலத்தா ஒடுங்கி சீதளத்தன்மையிலே வந்து விடுகிறது. குளிர்ந்த யோகி நிலைதான் தபஸ்யா வாழ்க்கை. தமிழில் தவம் என்று சொல்கின்றோம், இந்தியை தபஸ்யா என்று சொல்கின்றோம். இன்று நமக்கு என்ன ஹோம்வொர்க் இறைவன் கொடுத்திருக்கிறார் என்று பார்ப்போம். எவ்வாறு பல பிறவிகளுக்கு தனது தேக சொரூபத்தின் நினைவு இயற்கையாக இருக்கிறதோ அதே போன்று தனது உண்மையான சொரூபத்தின், ஆத்மாவின் சொரூபத்தின் அனுபவத்தை சிறிது நேரத்திற்கு கூட செய்ய முடியாதா என்ன? இந்த முதல் பாடத்தை முழுமையாக்குங்கள். அப்பொழுதுதான் தனது ஆத்ம அபிமானி ஸ்திதியின் மூலம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் சாட்சாத்காரம், அதாவது காட்சி கொடுப்பதற்கு நிமித்தமாக ஆவீர்கள். ஆகவே இந்த ஆத்ம அபிமானி பயிற்சி நிலைக்குத்தான் இறைவன் நமக்கு நிறைய பயிற்சி சொல்லிக் கொடுக்கின்றார், யுக்திகளை சொல்லிக் கொடுக்கின்றார். உடல் இல்லாமலேயே பாருங்கள், விசித்திரமானவர் அவர். நம்ம உடலில் இருந்து கொண்டு இவ்வளவு கஷ்டப்படுறோம். ஆனாலும் எப்படி உடல் என்ற தேக உணர்வை மனம் புத்தியில் நீக்கிவிட்டு நான் ஒரு ஆத்மா என்று மனம் புத்தி ஒன்று குவிந்து இரு புருவ மத்தியில் அந்த தரிசனத்தை பார்க்க வேண்டும். இதுதான் நான், இது சகஜமாகிவிட வேண்டும். எப்பொழுதுமே பாருங்க, இந்த உடல் என்ற வீட்டிலே இரு புருவ மத்தியிலே ஆத்மா குடிகொண்டு இருக்கிறது. இப்பிறவிக்கு ஒவ்வொரு பிறவிக்கு ஒவ்வொரு உடல் எடுத்து வந்தது, வாடகை வீடு போல. ஆகவே எப்பொழுதுமே வீடு கவனம் வந்தால் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் கவனம் வரும் இல்லைங்களா? அதே போல ஆத்மாவுக்கான வீடு கூட எங்க கவனம் வரணும்? நம்முடைய உண்மையான வீடு மேல பறந்தான். உடனே அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பரம்பிதா கவனம் வந்துடும். அப்புறம் அவருடைய குணங்கள் எல்லாம் கவனம் வரும். ஆகவே அந்த மாதிரி அவரை சந்தித்து சர்வ சம்பந்தங்களில் ரசனையை அவர் ஒருவரிடமே அனுபவிப்பதற்கெல்லாம், பேரின்பத்தை அனுபவிப்பதற்கு, அதீந்திரிய சுகத்தை அனுபவிப்பதற்கு எல்லாருக்குமே ஆத்ம அபிமானி நிலையின் பயிற்சி தான் மிக மிக முக்கியமானது. அதனை அடிக்கடி தனக்கு தானே கொடுத்து கொள்வோம். ஓம் சாந்தி.